Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தை கிருத்திகை அன்று நாம் என்ன செய்வோம்? பூஜை செய்கிறது, விரதம் இருந்து பூஜை செய்து முருகப்பெருமானை வழிபடுவது போன்ற எல்லாத்தையும் நம்ம தை கிருத்திகை அன்னைக்கு செய்வோம். ஆனால் சில பெண்களால் தை கிருத்திகை அன்னைக்கு இந்த விரதம் இருக்க முடியல, பூஜை என்னால் செய்ய முடியலை, நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. இந்த மாதிரி செய்ய முடியாத நேரத்துலையும் முருகப்பெருமானை மனதார வழிபடலாங்க. நம்ம பூஜை செய்யணும், விரதம் இருக்கணும், நாம் இந்த பிரசாதங்கள்லாம் செய்யணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. மனசில் முருகப்பெருமானின் மூல மந்திரம், ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை அந்த தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள் அது. அந்த நாளில் நீங்கள் மனசார இந்த மூல மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சிங்கன்னா நாம் விரதம் இருந்து வழிபட்டோன்னா என்ன பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் நமக்கு வந்தடையுங்க. அது என்ன மூல மந்திரம், அது எந்த நேரத்தில் சொல்லணும், எத்தனை முறை உச்சரிக்கணும் அப்படின்ற தகவல் எல்லாம் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வழிபடுற ஒரு முக்கியமான நாள். நாம் என்ன வேண்டுதல் வச்சு நம்ம வேண்டுறோமோ அது உடனே நமக்கு நிறைவேறும். நிறைய பேர் இந்த குழந்தை பேருக்காக வேண்டுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய வேலை வாய்ப்புக்காக வேண்டுவாங்க. தொழிற் பிரச்சனை, கடன் பிரச்சனை அந்த மாதிரி உள்ளவங்களும் கடவுளை வேண்டி வரன் கேட்பாங்க. சிலர் தீராத நோயில் வீட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அந்த நோயிலிருந்து விடுபட்டு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கணும் அப்படின்னு கடவுளை வேண்டுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. சில தம்பதிகள் பிரிஞ்சு இருப்பாங்க, கணவனும் மனைவியும் பிரிந்திருப்பார்கள். அவர்கள் ஒன்று சேரவும் கடவுள்கிட்ட வேண்டுதல் வைப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா, எங்களுடைய மகன் அல்லது மகள் நாங்கள் வரன் பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு அமையவே மாட்டேங்குது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்றாங்க. இந்த தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வழிபட்டோன்னா கண்டிப்பாக திருமண தடை நீங்கி நல்ல வரன் கண்டிப்பாக அமையுங்க. ஆனால் முருகப்பெருமானை அந்த நாளில் வேண்ட முடியல, பூஜை செய்ய முடியலை, வழிபாடு செய்ய முடியலைனாலும் பரவாயில்லைங்க. இந்த ஒரு சக்தி வாய்ந்த மூல மந்திரம், அதாவது முருகப்பெருமானின் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரித்தால் அதைவிட சக்தி வாய்ந்தது எதுவுமே இல்லைங்க. அந்த முருகப்பெருமானின் அருளாசியும் வரனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் இந்த 108 முறை சொல்கிறீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக கைகூடும். இது எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தை கிருத்திகை நாளன்று எந்த நேரத்துலையும் நீங்கள் சொல்லலாம். நாள் முழுக்கவும் சொல்லலாம். உங்கள் மனசுக்குள்ளேயே கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இது சொல்கிறதுக்கு இந்த நேரம் அந்த நேரம் அப்படின்னு கிடையவே கிடையாதுங்க. முருகப்பெருமானை மனதார வேண்டி அந்த நாள் முழுக்க உங்களுக்கு எந்த நேரத்தில் சொல்லணும்னு தோணுதோ சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முடிந்தால் அந்த நாள் முழுவதும் உங்களால் முடிந்த வரையும் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் மிக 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 சிறப்பு. அது என்ன அந்த மூல மந்திரம், காயத்ரி மந்திரம் அப்படின்றது இப்போ நம்ம பார்க்கலாங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரச்சோதயாத். இது மிக மிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமானின் காயத்ரி மந்திரம். தை கிருத்திகை அன்று இந்த மந்திரத்தை உச்சரித்தாலே போதுமானது. அந்த அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்திருந்தாலும் பரவாயில்லை, பூஜை செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே போதுமானதுங்க. அனைத்து பலன்களும் நீங்கள் என்ன வேண்டுதலை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல்களும் உடனே நிறைவேறிடும். தை கிருத்திகை அன்று, தை கிருத்திகை மட்டும் இல்லைங்க, தைப்பூசம், இந்த சஷ்டி நாளில் மாதம் மாதம் வர கிருத்திகை நட்சத்திரம் அன்று கூட இந்த முருகனின் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தால் மிக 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 சிறப்பு. தை கிருத்திகை அன்று நாம் எப்படி முருகப்பெருமானை வழிபடணும், அந்த அன்னைக்கு எப்படி சண்முக அர்ச்சனை எப்படி செய்யணும், சரவண பவ விளக்கேற்றும் முறை அது எப்படி நம்ம விளக்கேற்றணும் போன்ற அனைத்து தகவலும் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க்கெல்லாம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசம் அன்று நாம் எப்படி வழிபாடு செய்யணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம், ஸ்லோகம் சொல்லணும் போன்ற அனைத்து தகவலும் ஒரு தனி பதிவாகவே கொடுத்துருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க்கும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.